ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஜவ்வரிசி போண்டா தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ நைட்டு டின்னருக்கோ எப்படி வேணால் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. எப்பவும் ஒரே மாதிரி போர் அடிக்கிற டிஃபன் வந்து செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்பவே ஈஸியாகவும் செஞ்சிடலாம். டேஸ்டியான இந்த ஜவ்வரிசி போண்டாவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஜவ்வரிசி போண்டா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாங்க. இதுக்கு நைலான் ஜவ்வரிசி யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணாதான் கரெக்டா வரும். ஒரு கப் அளவுக்கு மெஷர்மெண்ட் கப்ல ஜவ்வரிசி சேர்த்துருக்கேங்க. ஜவ்வரிசியை ஒரு டைம் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஸ்டார்ச் ஏதாவது இருந்தாலும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இதோடவே அரைக்கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிச்ச தயிரா இருந்தா கூட நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தயிரையும் தண்ணியையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு மினிமமா ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாங்க. ஜவ்வரிசி நல்லா தயிரோட ஊறி வரணும். இப்போ அப்படியே விட்டுருவோம். சப்போஸ் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யற மாதிரி இருந்தா நைட்டே ஜவ்வரிசியை இந்த மாதிரி ஊற போட்டுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யும் போது சூப்பரா இருக்குங்க. இருக்கட்டும், நம்ம ஜவ்வரிசி போண்டாக்கு சூப்பரா செட் ஆகுற மாதிரி ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாங்க. அதுக்காக கடாயில ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நாலு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். நாலஞ்சு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சாஃப்டாகி வரட்டும். பாருங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுருந்தேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சாஃப்டாயிருக்கு. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இதோடவே ஒரு கை அளவுக்கு மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா தண்டோடு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லா இருக்கும். இப்போ சட்னியை நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்மளோட ரொம்பவே டேஸ்டியான தக்காளி சட்னி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சட்னி நம்ம செய்ய போற போண்டாக்கு மட்டும் இல்லாம நார்மலான இட்லி தோசை பணியாரத்தோட எல்லாம் வச்சு சாப்பிடவே சூப்பரா இருக்குங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். இப்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னிக்கு நான் தாளிப்பு கொடுக்க போறது இல்ல. உங்களுக்கு வேணும்னா நீங்க தாளிப்பு கொடுத்துக்கோங்க. இருக்கட்டும். இப்ப நம்ம போண்டா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் போல ஜவ்வரிசி ஊற வச்சிருந்தேன். பாருங்க, நல்லா ஊறி வந்திருக்கு. நம்ம ஊத்துன தயிர் தண்ணி எல்லாமே நல்லா ஊறி ஜவ்வரிசி நல்லா பெருசா இருக்கு பாருங்க. ஒரு ஜவ்வரிசி எடுத்து இந்த மாதிரி கையில நசுக்கி பாத்தீங்கன்னா நல்லா மாவு மாதிரி வரணும். இப்ப இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய ரெண்டு பச்சை மிளகாய பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் இஞ்சியை துருவி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இப்போ நல்லா கலந்துட்டேன். இதை அப்படியே நான் ஒரு பெரிய மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேங்க. இதோட நம்ம அரிசி மாவெல்லாம் ஆட் பண்ணணும். இப்போ மாற்றிட்டேன். இப்போ இதோடவே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு பைண்டிங்காக தான் ஆட் பண்றோங்க. அரிசி மாவு நல்லா கிறிஸ்பியா நம்ம போண்டா சூப்பரா டெக்ஸ்சரா கிடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கை வச்சு அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இதோடவே ஒரு கையளவு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணிய கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு விட்டு நமக்கு போண்டா மாதிரி உதுத்து போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப தண்ணியா பிசைஞ்சிடாதீங்க, அப்புறம் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்க, நான் அரைக்கப் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்திருக்கேங்க. இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில நீங்க பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமா மாவு எடுத்து கையில உருட்டி பார்க்கும்போது இந்த மாதிரி உருட்டை வரணும். ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசி போண்டாக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ போண்டாவை பொரிச்சு எடுத்துக்கலாம். போண்டா பொரிக்கிறதுக்கு கடாயில ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். ஹை ஃப்ளேம்ல வச்சு ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. இப்போ நம்ம போண்டாக்களை சேர்த்துக்கலாம். போட்டோன்னே நமக்கு பொரியணுங்க. ஒவ்வொரு போண்டாவையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு உடனே டர்ன் பண்ணி விடாம ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு மெதுவா டர்ன் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு பொரிச்சுக்கோங்க. போடும்போது ஹை ஃப்ளேம்ல இருக்கணும். பொரிச்சு வெளியே எடுக்கும் போது மீடியம் ஃப்ளேம்ல இருக்கணுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சிட்டீங்கன்னா டக்குன்னு நமக்கு வந்து மேலெல்லாம் கலர் வந்து வெடிப்பு வர ஆரம்பிச்சிரும். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நீங்க பொரிச்சுக்கோங்க. நல்லா செவந்து கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். பாருங்க, இப்ப நம்மளோட ஜவ்வரிசி போண்டா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பரா கோல்டன் கலர்ல வந்திருக்கு. நல்லா ஆயிலோட சலசலப்பா அடங்கிடுச்சு. வெளியே எடுத்துருவோம். இதே போலவே மீதி இருந்த மாவுலையும் நான் போண்டா போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான ஜவ்வரிசி போண்டா தக்காளி சட்னியை நீங்களும் இதே போல ட்ரை பண்ணி பாருங்க. மேலே நல்லா மொறு மொறுன்னும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது போல போண்டாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.